நம் பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாக துஆ செய்யணும். நம் பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு வரான், ஒரு போட்டியில ஜெயிச்சுட்டு வர்றான், நம்ம பிள்ளைகளை வாழ்த்துறோம், துஆ செய்யறோம். அதே நம்முடைய பிள்ளை ஒரு தவறு செய்யும் பொழுது, 2 பாடத்துல ஃபெயில் ஆகும் பொழுது, நீ எங்க உருப்பட போற, நீ எங்க விளங்க போற, சபிக்கிறோம், திட்டுறோம், நீ எங்க உருப்பட போறனாலே நம்முடைய பிள்ளைகள் உருப்படாமலே ஆயிரும். ஒரு தாய் தகப்பனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை புரட்டி போட்டுரும். அதிகமாக பிள்ளைகளுக்கு துஆ செஞ்சு பழகணும். பிள்ளைகளுக்கு துஆ செய்ய. நம் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது, நம் பிள்ளைகள் நமக்கு மாற்றமாக, நாம் சொல்லுக்கு மாற்றமாக அல்லது வேற ஏதாவது ஒரு பாவங்கள்ல ஈடுபடும் பொழுது நம் பிள்ளைகளை அடிப்பதனாலோ திட்டுவதனாலோ நம் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நாம் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும், யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நேர்வழி காட்டு. முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டக்கூடிய மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ்விடத்துல இருக்கு. நாம் செய்யக்கூடிய துஆவால் நம் பிள்ளைகளுடைய உள்ளத்தை மாற்றி அவனுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா மாற்றுவான். துஆவால் அல்லாஹ் மாற்றுவான். இப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக துஆ செய்யணும். அவனை கண்டிக்கிறதை விட, அடிக்கிறதை விட, திட்டுறதை விட நம்முடைய பிள்ளைகளுக்கு துஆ செஞ்சு பாருங்க. அதுல இல்லாத மாற்றம் நிச்சயமாக இதுல கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதிகமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு துஆ செய்யணும், நம்முடைய பிள்ளைகளை பாராட்டணும், நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தணும். இது ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்ய வேண்டியது. முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன. நம் பிள்ளைகளுக்கு 7 வயது வந்து விட்டால் அந்த பிள்ளைகளை தொழுகுவதற்கு நாம் ஏவணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய முதல் அடிப்படையே தொழுகை தான். தொழுகை சரியாயிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியாக இருக்கும். 7 வயதுல தொழுகும்படி ஏவணும், ஃபஜ்ருக்கு எழுப்பிடணும். நம்ம பிள்ளைங்க எந்திக்காது, நம்ம பிள்ளைகளை நாம் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு நம்ம பிள்ளைகளை எழுப்பிவிட்டு தொழுக போப்பான்னு சொல்லணும். நம்மளே படுத்து கிடந்து தூங்குனா பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீணா போயிடும். அப்போ 7 வயதுல நாம் தொழுகும்படி ஏவணும். அந்த 7 வயதுல நம்ம தொழுகும்படி ஏவி அந்த பிள்ளைகள் சரியாக தொழுகவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்ரிபுஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷரி. 10 வயதை அடைந்து விட்ட பிறகும் அவன் சரியாக தொழுகலைன்னா தொழுகிறதுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளை நீங்கள் அடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடிச்சாவது நீங்க என்ன செய்யுங்க, தொழுகைக்கு அனுப்புறீங்க. ஏன் இவ்வளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்போடு சொல்றாங்க? அடிச்சாவது அவனை தொழுகைக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்றாங்க. தொழுகை ஒரு குழந்தை இடத்துல வந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு வெற்றி தான். அவனுடைய வாழ்க்கையில நற்குணங்கள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில நற்பண்புகள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில எல்லா நலவுகளுடைய வாசல்களும் திறந்து விடப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவன் நாடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது இல்லை. குழந்தை பாக்கியம் என்பது ஒரு நியாமத். எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம 10 வருஷம் 20 வருஷம் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த குழந்தையை கொடுத்து அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய ரசூல் எப்படி வளர்க்க சொன்னாங்களோ அப்படி நம்ம வளர்க்கிறோமா? குழந்தை என்பது அமானத், நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய குழந்தைகள் என்பது அமானத். அந்த குழந்தைகளை எதை நோக்கி உருவாக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் நல்ல அகலாக்கு, நல்ல நற்குணங்களை கொடுத்து அந்த பிள்ளைகளை உருவாக்கி நாளை ஆகரத்தில் சொர்க்கத்திற்கு பெற்றோர்களை அழைத்து செல்லக்கூடிய குழந்தைகளாகவும், தானும் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய குழந்தைகளாகவும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய குழந்தைகளாகவும் நம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது குழந்தைகளை பற்றி அல்லாஹ் ரெண்டு விதமா சொல்றான். உங்களுக்கு குழந்தைகளை நாம் ரஹ்மத்தாக கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் இன்னொரு இடத்துல ஃபித்னா, குழப்பமாக கொடுத்திருக்கிறேன் என்று சொல்றான். இப்போ குழந்தை ரஹ்மத்தாக மாறுவதும் ஃபித்னா, நமக்கு எதிராக குழப்பமாக மாறுவதும் யாருடைய வளர்ப்பில் இருக்கிறது என்றால், ஒரு பெற்றோருடைய வளர்ப்பில் தான் அந்த குழந்தை ரஹ்மத்தா அந்த குழந்தை ஃபித்னாவா என்பதை முடிவு செய்ய முடியும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 1 வயசுல இருந்து 7 வயசு வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை நாம் அன்பாக வளர்க்கணும். அன்பாக வளர்க்கணும். அந்த பிள்ளைகளோடு விளையாடணும், அந்த பிள்ளைகளோடு பேசணும், அன்பாக வளர்க்கணும். 1 வயதுல இருந்து 7 வயது வரைக்கும், 7 வயதுல இருந்து 14 வயது வரைக்கும், இந்த 14 வயது வரைக்கும் நம் பிள்ளைகளை சரியா நம்ம வளர்க்கலன்னு வைங்களேன், எந்த மதரசால நீங்க கொண்டு போய் விட்டாலும் சரி, எந்த அசத்து மாட்டை கொண்டு போய் நீங்க விட்டாலும் சரி, அந்த பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கமும் நட்பண்புகளும் சரியான தர்பியத்தும் வராது. இப்ப 7 to 14 நம்ம கொடுக்கக்கூடிய தர்பியத்தும் நாம் கொடுக்கக்கூடிய ஒழுக்கங்களும் தான் அவனுடைய மூத்து வரைக்கும். அந்த நேரத்துல அவனை சரியா தர்பியத்து பண்ணணும். அந்த நேரத்துல அவனுக்கு சரியான முறையில நல்ல ஒழுக்கங்களை கற்பிக்கணும். அந்த நேரத்துல அவனுக்கு சரியான முறையில தொழுகையை ஏவணும். அந்த நேரத்துல அவனுக்கு குர்ஆனை நம்ம கற்றுக் கொடுக்கணும். இப்படி 7 to 14 ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், அந்த ஏஜ்ல நம்ம சரியாக அந்த பிள்ளைகளை இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம கவனிக்கணும். அவனுடைய ஒவ்வொரு அசைவும் கவனிச்சு 7 to 14 வயது வரை நாம் சரியாக வளர்த்து விட்டால் அதற்கு பிறகு பிள்ளைகள் அவர்களாகவே நல்ல முறையில் வளருவார்கள். 14 to 20 வயது வரைக்கும் நாம் எப்படி வளர்த்தோம் என்பதை நம்ம கவனிக்கணும்.
நம்ம எப்படி வளர்த்தோன்றதை கவனிக்கணும். அப்போ 1 to 7 வயது வரைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு அன்பு பாசமாக அந்த பிள்ளைகளை வளர்க்கணும், அந்த பிள்ளைகளோடு விளையாடணும். 7 to 14 அந்த பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய காலம். அந்த காலத்தை தவற விட்டுட்டா அடுத்து ரொம்ப சிரமமாயிரும். பிள்ளைகளை யாராலும் சரியாக தர்பியத் செய்ய முடியாது. அப்ப இப்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, முரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன, நம் பிள்ளைகளுக்கு 7 வயது வந்து விட்டால் அந்த பிள்ளைகளை தொழுகுவதற்கு நாம் ஏவணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய முதல் அடிப்படையே தொழுகை தான். தொழுகை சரியாயிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியாக இருக்கும். 7 வயதுல தொழுகும்படி ஏவணும், ஃபஜ்ருக்கு எழுப்பிடணும். நம்ம பிள்ளைங்க எந்திக்காது, நம்ம பிள்ளைகளை நாம் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு நம்ம பிள்ளைகளை எழுப்பிவிட்டு தொழுக போப்பான்னு சொல்லணும். நம்மளே படுத்து கிடந்து தூங்குனா பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீணா போயிடும். அப்போ 7 வயதுல நாம் தொழுகும்படி ஏவணும். அந்த 7 வயதுல நம்ம தொழுகும்படி ஏவி அந்த பிள்ளைகள் சரியாக தொழுகவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்ரிபுஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷரி, 10 வயதை அடைந்து விட்ட பிறகும் அவன் சரியாக தொழுகலைன்னா தொழுகிறதுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளை நீங்கள் அடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடிச்சாவது நீங்க என்ன செய்யுங்க, தொழுகைக்கு அனுப்புறீங்க. ஏன் இவ்வளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்போடு சொல்றாங்க? அடிச்சாவது அவனை தொழுகைக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்றாங்க. தொழுகை ஒரு குழந்தை இடத்துல வந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு வெற்றி தான். அவனுடைய வாழ்க்கையில நற்குணங்கள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில நற்பண்புகள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில எல்லா நலவுகளுடைய வாசல்களும் திறந்து விடப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்திபு அவுலாதுக்கும், 3 விஷயங்களை கொண்டு உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்கள். முதலாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹுப்பி நபியுக்கும், உங்கள் நபியினுடைய பிரியத்தை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை, அவர்கள் செய்த தியாகம், அவருடைய நற்குணங்கள், அவர்கள் சொன்ன நல்ல விஷயங்கள், இப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லி வளர்த்தாலே போதும், நம்முடைய பிள்ளைகள் நல்ல பண்பாளராக, நல்ல குணமுள்ளவர்களாக நம்முடைய பிள்ளைகள் வளருவார்கள். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுப்பி அஹ்லி பைத்திஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவருடைய தியாகம் என்ன, அவருடைய இரையச்சம் என்ன, அவருடைய ஈமான் என்ற என்ன என்பதை சொல்லி வளர்க்கணும். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ கிராஅத்தில் குர்ஆன், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை ஓதி கொடுங்கள். இந்த 3 விஷயங்களை கொண்டு உங்கள் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்திட்டால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் தானாக வந்துடும். இந்த மூணையும் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தணும். இன்னைக்கு பார்க்கிறோம், அடிப்படையான மார்க்க கல்வி கூட இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள்கிட்ட இல்லை. குர்ஆன் ஓத தெரியலங்க, குர்ஆன் ஓத தெரியல. 11th படிக்கிறான், 12th படிக்கிறான், காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு குர்ஆன் ஓத தெரியல.
அவனுக்கு அத்தஹியாத்து தெரியல, ருக்கு சுஜூதுல என்ன தஸ்பீஹ் ஓதணும் தெரியல, சும்மா வந்து உளுந்தஞ்சிட்டு போறான் தொழுகையில. இன்னைக்கு அப்படித்தான் நிலைமைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பெற்றோர்கள் அவர்களுக்கு சரியான முறையில் அடிப்படையான மார்க்க கல்வியை கொடுக்கவில்லை. இது மிகப்பெரிய பொறுப்பு. ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ இல்லையோ, மார்க்கத்தினுடைய அடிப்படையான கல்விகளை நீங்க கொடுக்கலன்னா நாளை அல்லாஹ்விடத்துல நீங்க பதில் சொல்லணும். அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். ஒரு அடிப்படையான கல்விகள் உங்களுக்கு தெரியல, சரி நமக்கு குர்ஆன் ஓத தெரியல, நமக்கு எதுவும் தெரியல அப்படின்னா தெரிந்தவர்கள்ட்ட நம்முடைய பிள்ளைகளை சேர்த்து விட்டாவது நம் பிள்ளைகளுடைய கல்வி, மார்க்கத்தினுடைய அடிப்படையினுடைய கல்வியை மேன்மைப்படுத்துவது நம் ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை. படிச்சா மட்டும் போதும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாளை அல்லாஹ்விடத்துல இதை பற்றி குல்லுக்கும் ராஇ, ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள். தன் பிள்ளைகளை எப்படி வளர்த்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். குர்ஆனை சொல்லி கொடுத்தியா, தொழுகையை அவனுக்கு ஏவனியா, இப்படி ஒவ்வொன்றாக அல்லாஹ் தஆலா மறுமையில் நம்மளை பற்றி கேட்பான். அதனால் நம் பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய அடிப்படை கல்விகளை நாம் சொல்லிக் கொடுப்பதற்கு, கற்றுக் கொடுப்பதற்கு நாம் தவறிவிடக்கூடாது. இது வந்து முக்கியமான கடமை, ரொம்ப முக்கியமான கடமை. அடுத்ததாக நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் எப்படி நடந்துக்கணும், முதலாவதாக நம் பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாக துஆ செய்யணும். நம் பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு வரான், ஒரு போட்டியில ஜெயிச்சுட்டு வர்றான், நம்ம பிள்ளைகளை வாழ்த்துறோம், துஆ செய்யறோம். அதே நம்முடைய பிள்ளை ஒரு தவறு செய்யும் பொழுது, ரெண்டு பாடத்துல ஃபெயில் ஆகும் பொழுது, நீ எங்க உருப்பட போற, நீ எங்க விளங்க போற, சபிக்கிறோம், திட்டுறோம், நீ எங்க உருப்பட போறனாலே நம்முடைய பிள்ளைகள் உருப்படாமலே ஆயிரும். ஒரு தாய் தகப்பனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையே புரட்டி போட்டுரும். அதிகமாக பிள்ளைகளுக்கு துஆ செஞ்சு பழகணும். பிள்ளைகளுக்கு துஆ செய்ய. நம் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது, நம் பிள்ளைகள் நமக்கு மாற்றமாக, நாம் சொல்லுக்கு மாற்றமாக, அல்லது வேற ஏதாவது ஒரு பாவங்கள்ல ஈடுபடும் பொழுது நம் பிள்ளைகளை அடிப்பதனாலோ திட்டுவதனாலோ நம் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நாம் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும், யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நேர்வழி காட்டு. முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டக்கூடிய மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ்விடத்துல இருக்கு. நாம் செய்யக்கூடிய துஆவால் நம் பிள்ளைகளுடைய உள்ளத்தை மாற்றி அவனுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா மாற்றுவான். துஆவால் அல்லாஹ் மாற்றுவான். இப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக துஆ செய்யணும். அவனை கண்டிக்கிறதை விட, அடிக்கிறதை விட, திட்டுறதை விட நம்முடைய பிள்ளைகளுக்கு துஆ செஞ்சு பாருங்க. அதுல இல்லாத மாற்றம் நிச்சயமாக இதுல கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அதிகமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு துஆ செய்யணும், நம்முடைய பிள்ளைகளை பாராட்டணும், நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தணும். இது ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்ய வேண்டியது. அடுத்ததாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை போதிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை போதிக்கணும். யார்கிட்ட எப்படி பேசணும், வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கேட்கணும், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ சாப்பிட்றீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா, வந்தவங்களை எப்படி கண்ணியப்படுத்தணும், விருந்தாளை எப்படி கண்ணியப்படுத்தணும், யாரோடு சேரணும், யாரோடு பழகணும், எதுல நம்ம ஈடுபடணும், எதுல நம்ம ஆர்வமாக இருக்கணும், எது நல்லது, எது கெட்டது, எது ஹலால், எது ஹராமு, இப்படி நல்ல விஷயங்கள் எது, கெட்ட விஷயங்கள் எது என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது நம்ம மீது கட்டாய கடமை. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் என்ன செய்யறோம், பிள்ளைகளை வந்து மரம் வளர்ற மாதிரி வளர விட்டுறோம். தானா பிள்ளைகள் வளருது, அவங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கப்படுறது இல்லை, கெட்டது சொல்லிக் கொடுக்கப்படுறது இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிச்சு அவன் தவறு செய்யும் பொழுது இது தப்பு, இதை செய்யாதப்பா, அவன் நல்லது செய்யும் பொழுது மாஷா அல்லாஹ் பாராட்டி இன்னும் இதை ஊக்கப்படுத்தணும். பிள்ளைகளுக்கு நல்லதையும் கெட்டதையும் போதித்து வளர்ப்பது ஒவ்வொரு பெற்றோர் மீது கடமை. அடுத்ததாக நம் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நம்ம குழந்தைகள் நம் வீட்டில் இருந்தால், நம் பிள்ளைகள் நம் வீடுகள் இருக்கும் பொழுது வீட்டுல டிவி என்ற ஷைத்தானை நம்முடைய வீடுகளிலிருந்து ஒழிச்சிடணும். நிறைய பெற்றோர்கள் என்ன செய்யறோம், நாடகம் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க. நம் பிள்ளைகளை வைத்து கொண்டு டிவியில வரக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுதா? எவ்வளவு ஆபாசங்கள் அதில் காமிக்கிறான். நம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பார்க்க முடியுமா? நமக்கு எவ்வளவு கூச்சமாக இருக்குது. டிவி பார்க்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கிடக்கூடாது. டிவியில கொலை செய்யறது எப்படி, கற்பழிக்கிறது எப்படி, ஆசிரியரை எப்படி எதிர்த்து பேசுறது, எப்படி இழுத்துக்கிட்டு ஓடுறது காதல் கல்யாணம் பண்ணி, இப்படி என்னென்ன ஆபாசங்கள், அனாச்சாரங்கள், பாவங்கள் இருக்குதோ இது எல்லாத்தையும் டிவியில காமிக்கிறான். இதை பார்த்து நம்முடைய குழந்தைகளும் அதே போன்று உருவாகி வரும், அதே போன்று உருவாகி வரும். நம்ம நினைக்கிறோம் டிவி தானே பார்க்கறான்னு, அப்படி கிடையாது. அந்த டிவியினுடைய காட்சிகள் என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும். கேட்கறதை விட பார்க்கறது மனசுல ஆழமாக போய் விதையும். அந்த விதை நாளைக்கு வேற மாதிரி உருவாகும். பார்க்கறது என்பது அந்த காட்சிகள் உள்ள போய் அது அது உட்கார்ந்துட்டுனா அது வேற மாதிரி பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால டிவி என்ற ஷைத்தானை நம்ம வீட்டுல அப்புறப்படுத்திடணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தேவையே இல்லை. அடுத்து செல்போன், மொபைல் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கவே கூடாது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்களை பார்க்குறோம், பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வேண்டி செல்போனை காமிச்சு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க.
செல்போனை காமிச்சு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க. அது யார் பழக்கப்படுத்துனது? இவங்க தான் பழக்கப்படுத்துது. பிள்ளைகளுக்கு ஒரு தடவை செல்போனை கொடுத்தோம்னா திரும்ப திரும்ப அதான் கேட்கும். அதை தந்தாதான் நான் சாப்பிடுவேன்னு அந்த பிள்ளை அடம் பிடிக்க தான் செய்யும். ஏன் செல்போனை நம்ம கொடுக்குறோம்? இன்னைக்கு நம்ம செல்போனை கொடுத்துட்றோம். இதனால எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கு. அந்த செல்போனுக்கு அடிக்ட் ஆயிட்டான்னு வைங்களேன், நம்முடைய பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டான். அவனுடைய சிந்தனைகள் சிதைக்கப்படும். எதிலையுமே ஆர்வம் இல்லாத பையனாக ஆயிடுவான். யாரையும் மதிக்க மாட்டான். படிப்புல ஆர்வம் இருக்காது, விளையாட்டுல ஆர்வம் இருக்காது. ஒரு மூலையில உட்காந்து போனையே நோண்டிக்கிட்டு இருப்பான். இப்ப கடைக்கு போனா அவன் காதுலயே கேட்காது, நம்மளை மதிக்க மாட்டான், வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டான், எதுவுமே இருக்காது, எதுலையுமே ஆர்வம் இல்லாம ஆயிடுவான். அந்த செல்போனாலேயே வழிகட்டு போயிடும் நம்முடைய பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள் வழிகட்டு போயிடும். இந்த எத்தனை பெண் பிள்ளைகள் இன்ஸ்டாகிராம்ல அவங்க போடுற ரீல்ஸும் அவங்க அப்லோட் பண்ற போஸ்ட்டும் போட்டோக்களும் நம்ம பார்க்குறோமா இல்லையா? எவ்வளோ அனாச்சாரங்கள் நடக்குது இந்த செல்போனால. நம்முடைய பிள்ளைகளுக்கு மொபைல் போன் அறவே நாம் கொடுக்க கூடாது, அறவே கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக நம் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விதம் என்னவென்றால், நம் பிள்ளைகளை கவனிக்கணும். யாரோடு சேர்றான், அவர்களுடைய நட்பு வட்டாரங்கள் யார் என்பதை நாம் கவனிப்பது நம் மீது கடமை. ஏன்னா இன்னைக்கு நம்மள நிறைய பெற்றோர்கள் அவன் யாரோடு சேர்றான் என்பதை கவனிக்க முடியாமல் நம்ம எவ்வளவுதான் தர்பீது பண்ணாலும் கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து அவன் கெட்டு போயிடுறான். சில அத்தாமாவை பார்த்தோன்னா சீதேவியா இருப்பாங்க, ஆனா பிள்ளையை பார்த்தா ஆக ஷராரத்தா மோசமானவனாக இருப்பான். காரணம், அவங்களுடைய வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தான், ஆனா இவன் சேர்வாரு சரியில்லை, அந்த நட்பு இவனுக்கு எடுத்துட்டு. அப்ப நம்ம தர்பீத் பண்றோம், நம்ம பிள்ளைகள் அழகான முறையில வளர்க்கிறோம் என்பதை தாண்டி அவன் யாரோடு சேர்றானோ அந்த பழக்கம் அவனுக்கு தொத்திரும். அதனால நல்ல நண்பர்களோடு நல்ல பிள்ளைகளோடு நம்முடைய பிள்ளைகளை சேருவதற்கு நம்ம அனுமதிக்கணும். கெட்ட நண்பர்களோடு சேருவதற்கு அனுமதிக்க கூடாது. கெட்ட நண்பர்களோடு சேர்ந்தா அவனும் வீணா போயிடும். இவன் சிகரெட் குடிப்பான், இவனும் சிகரெட் குடிப்பான். அவன் தவறான காட்சிகளை பார்ப்பான், இவனும் தவறான காட்சிகளை பார்ப்பான். அவன்கிட்ட ஆபாசமான வார்த்தைகள் இருக்கும், இவன்கிட்டயும் ஆபாசமான வார்த்தை. யாரோடு சேர்றானோ பூவோடு சேர்ந்துதான் நாரும் மணக்கும் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஒவ்வொரு பெற்றோர்களும் நம்முடைய பிள்ளைகள் யாரோடு சேருகிறது, யாரோடு பழகுகிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க நாம் கடமைப்பட்டிருக்கோம். அடுத்ததாக நம்ம சரியா இருக்கணும். பெற்றோர்களாகிய நம்ம சரியா இருக்கணும். நம்மள்கிட்ட நல்ல ஒழுக்கங்கள் இல்லை என்றால் பிள்ளைகளிடத்தில் அதை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். நம்ம தொழுதா பிள்ளை கரெக்டா தொழுகுவான். நம்ம குர்ஆன் எடுத்து ஓதுனா பிள்ளைகள் குர்ஆன் எடுத்து ஓதுவார்கள். நம்ம ஆபாசமாக பேசினா பிள்ளைகள் ஆபாசமாக தான் பேசுவாங்க. நம்ம சிகரெட்டு, மது, போதை வஸ்துகளை சாப்பிட்டா பிள்ளைகளும் அது போன்றுதான் உருவாகி வருவார்கள்.
நம்ம எப்படி இருக்கிறோமோ அது போன்றுதான் பிள்ளைகள். பிள்ளைகளுக்கு முதல்ல உள்ள ஹீரோ யாருன்னா ஒரு அத்தா ஒரு அம்மாவும் தான். தாய் தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு முதல் ஹீரோ. அந்த பிள்ளை யாரை பார்த்து வளரும்னா தாயும் தகப்பனையும் பார்த்து தான் வளரும். தாய் தகப்ப சரியான முறையில் இருந்தால் பிள்ளைகள் சரியாக இருக்கும். தாய் தகப்ப சரியில்லாம இருந்தா பிள்ளைகளும் சரியில்லாம போயிடும். அதனால நம்ம முதல்ல சரியாக இருக்கணும். நம்மள்ட்ட நல்ல பேச்சுக்கள், நல்ல ஒழுக்கங்கள், நல்ல இபாதத்துகள் நம்மிடத்துல இருந்தால் நம் பிள்ளைகளும் நம்மை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்து வருவாங்க. அப்போ பெற்றோர்களாகிய நாம் சரியாக இருக்கணும். பெற்றோர் நம்முடைய பிள்ளைகளை கவனிக்கணும். பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிக்கணும். பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு சொந்தக்காரர்கள். ஒரு தாயும் தகப்பனும் குழந்தைகளுடைய விஷயத்தில் மிக பக்குவமாக நம்ம நடந்துக்கணும். குழந்தைகளுடைய விஷயத்தில் அசால்ட்டா இருந்தா, அவனை வளர்க்கக்கூடிய காலங்கள்ல அசால்ட்டா இருந்தா, பொடுபோக்காக இருந்தா பின்னாடி அந்த பையனுடைய வாழ்க்கை வீணா போயிரும் என்பதை உணர்ந்து கொண்டு நாளை மறுமையிலும் கியாமத்திலும் அல்லாஹு தாலா நம் பிள்ளைகளை பற்றி நம்மள்ட்ட கேட்பான், கண்டிப்பாக கேட்பான். உங்களுக்கு அமானத்தாக கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் எவ்வாறு வளர்த்தீங்க, என்ன செய்தீர்கள் என்று அல்லாஹு தாலா நிச்சயமாக கேட்பான். அதனால் நம்முடைய பிள்ளைகளை நாம் நல்ல ஒழுக்கத்தை போதித்து வளர்ப்போம். அதற்காக வேண்டி நாமும் முயற்சி செய்வோம். நம்மிடத்திலும் நிறைய மாற்றங்களை கொண்டு வருவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.